அப்போ வயசானவங்க IUI பண்ணலாமா? முட்டை வளர்ச்சி குறைவா இருக்கிறவங்க IUI பண்ணலாமா? உயிரணு ரொம்ப குறைவா இருக்கா IUI பண்ணலாமான்ட்டு. அப்போ 3 மில்லியன், 2 மில்லியன், 1 மில்லியன், 1000த்துல இருக்கிறது எண்ணிக்கையில ரொம்ப ரொம்ப குறைவா இருக்கிறவங்களுக்கு IUI பண்ணக்கூடாதா? நான் உங்ககிட்ட என்ன சொல்லியிருக்கிறேன், எல்லாருமே தங்களுடைய தனிப்பட்ட அனுபவத்துல பார்த்துருப்பாங்க, இது நடக்காதது ஒண்ணு கிடையாது. IVF இக்ஸில தோல்வி அடைஞ்சவங்க கூட இயற்கையை கருத்தரிச்சிருக்காங்க. அப்போ இப்பவும் எனக்கு தம்பதிகள் மேல இருக்கிற அந்த ஒரு அன்பும் சரி, அவங்க மேல இருக்கக்கூடிய ஒரு தனிப்பட்ட ஒரு முக்கியத்துவம் எனக்கு சிறிதளவும் மாறல. ஆனா என்னோட அணுகுமுறை மாறி இருக்கு. வயதானவங்க, உயிரணு குறைவா இருக்கவங்க, முட்டை வளர்ச்சி கம்மியா இருக்கவங்க, அவங்களுக்கு ஐவிஎஃப்லேயே வெற்றி சதவீதம் குறைவா இருக்குன்னு சொல்றவங்களுக்கு கூட நான் IUI கொடுக்கறதுக்கு ஒரு காரணம் இருக்கு. அது இதுதான் காரணம். வணக்கம். இப்போ நம்ம IVF ICSI முன் இதை தெரிந்து கொண்டு IUI வழியில் குழந்தை செல்வம் பெற ஆறாவது பகுதிக்கு வந்திருக்கிறோம். இந்த ஆறாவது பகுதி என்னன்னு கேட்டிங்கன்னா, who will benefit with IUI, அதாவது IUIயால் யாருக்கு பலன் கிடைக்கும் கேட்டிங்கன்னா, இதுக்கு ஒரு பகுதியா இந்த மாதிரி கூட நீங்கள் யோசிக்கலாம். இது ஒரு பகுதியாக ஒரு பகுதியாக இருக்க போதா, இதுக்கு சில ஒரு விழிப்புணர்வு இருக்குதான்றதை நீங்கள் கேட்டீங்கன்னா கண்டிப்பாக இருக்குங்க. ஏன்னா இன்னைக்கு நம்ம 5 பகுதியிலையுமே ஓரளவுக்கு உங்களுக்கு சில தெளிவை கொடுத்துருக்குறேன். இந்த ஆறாவது பகுதி என்னன்னு கேட்டிங்கன்னா, who will பெனிஃபிட்னா எல்லாருமே தம்பதிகள். இதில் ஒரு பார்ட்டை நான் தனியாக கொடுக்க போகிறேன், யாருக்கு பண்ணக்கூடாதுன்றது மட்டும். அது ரொம்ப சிம்பிளாக இருக்கும், அது ஒரு தனி பகுதியாக வரும். எல்லாருமே இதில் பண்ணிக்கலாம். Who will benefit with IUIனா ஒரு திருமணம் ஆகி ஈவன் 10 வருஷம், 15 வருஷம், 20 வருஷம் எல்லாருமே இதை பண்ணிக்கணும். ஏன் இதை ஒரு தனி பகுதியாக நான் கொடுத்தேன்னா, எல்லாருக்குமே ஒரு மனதளவில் என்ன ஒரு எண்ணங்கள் இருக்குன்னா, வயசாயிடுச்சு எனக்கு IUI success கிடைக்காது, எனக்கு முட்டை வளர்ச்சி குறைவாக இருக்குது IUI success கிடைக்காது, எனக்கு உயிரணுக்கள் குறைவாக இருக்குது IUI success கிடைக்காது. கரெக்டுங்களா? இது 3 நீங்கள் சொல்லியிருக்கீங்களா? அப்போ வயசானவங்க IUI பண்ணலாமா? முட்டை வளர்ச்சி குறைவாக இருக்கிறவங்க IUI பண்ணலாமா? உயிரணு ரொம்ப குறைவாக இருக்கா IUI பண்ணலாமான்ட்டு. இன்னைக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு ரிசர்ச்சில் சொல்கிறாங்க, நம்ம IUI success விகிதமே 15லேருந்து 25-30% சொல்கிறோம். கரெக்டுங்களா? அப்போது அந்த IUIல சக்ஸஸ் கிடைக்கிறதுக்கு உயிரணுக்களுடைய எண்ணிக்கை எவ்வளோ இருக்கும்னு தெரியும்னு சொல்கிறாங்களா? நார்மலாக நமக்கு ஆண்களுடைய கணவரோட உயிரணுக்கள் எவ்வளோ இருக்கணும்? 15 மில்லியன் இருக்கணும். IUIல சக்ஸஸ் வரத்துக்கு குறைஞ்சபட்சம் 5 மில்லியன் உயிரணுக்கள் இருக்கணுன்றாங்க.
அப்போ 3 மில்லியன், 2 மில்லியன், 1 மில்லியன், 1000த்துல இருக்கிறது எண்ணிக்கையில ரொம்ப ரொம்ப குறைவா இருக்கிறவங்களுக்கு IUI பண்ணக்கூடாதா? இப்போதான் இந்த பகுதியோட முக்கியத்துவத்தை நீங்க புரிஞ்சுக்கிட்டீங்க. இப்போ புரிஞ்சுக்கிட்டீங்களா? Who will benefit with IUIனா கண்டிப்பாங்க யாருமே நம்ம வந்து ஒரு அலட்சியமா எடுத்துக்க கூடாது. ஏன் நான் உங்ககிட்ட என்ன சொல்லியிருக்கிறேன், எல்லாருமே தங்களுடைய தனிப்பட்ட அனுபவத்துல பார்த்துருப்பாங்க, இது நடக்காதது ஒண்ணு கிடையாது. IVF இக்ஸில தோல்வி அடைஞ்சவங்க கூட இயற்கையை கருத்தரிச்சிருக்காங்க. அப்போ இது ஒரு ஆராய்ச்சி. 5 மில்லியன் உயிரணுக்கள் இருக்கிறவங்களுக்கு ஒரு வெற்றி சதவீதம் கூடும்னு சொல்றாங்க. ஆனா 1 மில்லியன் இருந்தா கிடைக்காதுன்னு கிடையாது. ஏன் நாங்கள் வந்து எத்தனையோ பேரை இயற்கையாவே நாங்க பார்த்துருக்கோமே. அப்போ அந்த ஊழல் பெனிஃபிட் தான் என்னுடைய ஒரு ஆழமான கருத்து. இந்த IUIக்கு நான் 12 பகுதி கொடுக்கறதுக்கு ஒரு முக்கியமான காரணமே என்னன்னு கேட்டீங்கன்னாங்க, நான் வந்து ஒரு இதுக்கு முன்னாடி பல வருடங்களா IVF துறையில இருந்திருக்கிறேன். அப்போ என்னுடைய அணுகுமுறை வேறையா இருந்திருக்கு. இப்போ அதை வந்து கொஞ்சம் மாற்றி சிந்திக்கிறேன். அப்போ இப்போவும் எனக்கு தம்பதிகள் மேல இருக்கிற அந்த ஒரு அன்பும் சரி, அவங்க மேல இருக்கக்கூடிய ஒரு தனிப்பட்ட ஒரு முக்கியத்துவம் எனக்கு சிறிதளவு மாறல. ஆனா என்னோட அணுகுமுறை மாறி இருக்கு, எப்படி சிகிச்சை கொடுக்கணும்ட்டு. ஏன்னு கேட்டீங்கன்னா, தம்பதிகள் வருவாங்க, எனக்கு IVF பண்ணுங்கன்னுவாங்க, நாங்க பண்ணுவோம். இப்போ நான் பண்ண தான் போறேன், ஆனா கொஞ்சம் மாத்தி இருக்கேன். அப்போ நான் இந்த அளவுக்கு வந்து ஒரு சோசியல் மீடியால இந்த அளவுக்கு ஒரு விவரமா வெளிப்படையா தம்பதிகளுக்கு போய் சேரணும்னு நான் எனக்கு ஒரு எண்ணம் வரல. இப்போ அந்த எண்ணம் ஏன் வந்திருக்குன்னு கேட்டீங்கன்னா, காரணம் இன்றைய ஒரு கால சூழல். அதுக்காக தான் எனக்குள்ள ஒரு மாற்றம். நான் சொன்னேன் இருந்தேன் இல்லையா, தம்பதிகளுக்கு ஒரு மாற்றத்தை கொடுக்கணும். எனக்கு வந்த மாற்றம் அது தம்பதிகளுக்கு போய் சேரணும். ஸோ உயிரணுக்கள் குறைவா இருக்கு, முட்டை எண்ணிக்கை குறைவா இருக்கு, வயது கடந்த தம்பதிகளா இருக்காங்க, எதையுமே பொருட்படுத்தாதீங்க. நம்ம ஏன் IUI பண்ண போறோம்? அந்த ஒரு கால சூழல், அந்த கால நேரத்தை ஒரு 2 மாதங்கள் 3 மாதங்கள் நீங்க IUI பண்ற காலகட்டத்துல நம்ம சில சத்து மருந்துகள் சாப்பிட போறோம். சில தீய பழக்கங்கள், தப்பான பழக்கங்கள்ல இருந்து விடுபடுறதுக்கு அவகாசம் எடுத்துக்கிறோம். உணவு வழிகளை சில நல்ல வழிகளை முயற்பட போறோம். வாழ்க்கை நடைமுறையில சில நல்ல மாற்றங்களை கொடுக்க போறோம். ஸோ நமக்குள்ள இருக்கிற மன உளைச்சலை கொஞ்சம் குறைச்சிக்கிறோம். அதே நேரத்துல ஒரு வாய்ப்பு இருந்தா IUIலையும் வெற்றி சதவீதத்தை அதிகரிக்க பார்க்குறோம். IUIலையும் வெற்றி அடைக்கிறதுக்கு முயற்சி பண்றோம். கரெக்டுங்களா? அப்போ இவ்வளவு நடக்குது. நம்ம அடிக்கடி சொல்லிட்டே இருக்கிறோம், தோல்வி தான் வெற்றியின் முதல் படி, கரெக்டுங்களா? ஸோ IUIயை வந்து நம்ம வந்து ஒரு தவறிட்டு, ஏன்னா நான் ஃபஸ்ட்டு டாபிக்லேயே சொல்லிட்டேன், ஸ்கூலுக்கு போகாமல் காலேஜ் போகிற கதை தான். நம்ம IUIயை தவிர்த்துட்டு நம்ம IVF ICSI பண்ணாதீங்க. ஏன்னா IVF இக்ஸிக்குனா அன்காம்ப்ரமைஸ்டு கப்புள் ப்ரிப்பரேஷன், IUIக்கு கப்புள் ப்ரிப்பரேஷன். புரிஞ்சுக்கிட்டீங்களா? ஒரு ஒரு ஸ்டெப்பாக உங்களை வந்து நகர்த்திட்டே போங்க. உங்களை வந்து நம்ம வந்து ஒரு இந்திய கால சூழ்நிலையில எவ்வளோ ஒரு தம்பதிகளுக்கு தங்களால் முடிஞ்ச அளவுக்கு ஒத்துழைப்பு கொடுக்க முடியுன்றத நம்ம நடைமுறையில ஒரு சாத்தியத்தை உணர்ந்துக்கிட்டு நம்ம அந்த வழிமுறையை சொல்றோம். ஸோ அதனால வந்து இந்த வயதானவங்க, உயிரணு குறைவா இருக்கவங்க, முட்டை வளர்ச்சி கம்மியா இருக்கவங்க, அவங்களுக்கு ஐவிஎஃப்லேயே வெற்றி சதவீதம் குறைவா இருக்குன்னு சொல்றவங்களுக்கு கூட நான் IUI கொடுக்கறதுக்கு ஒரு காரணம் இருக்கு. அது இதுதான் காரணம், வேற ஒண்ணுமே கிடையாது. இதுலயும் நீங்க IUI பண்ணுங்க, முயற்சி பண்ணுங்க. எனக்கு இந்த காரணத்துக்காக நான் IUI பண்ண மாட்டேன்னு சொல்லாதீங்க. IUI பண்ணக்கூடாதுன்றது ஒரு தனி காரணங்கள் இருக்கு. அதை நான் அந்த டாபிக் வரும்போது சொல்றேன். இன்னும் கொஞ்சம் குயிக்காகவே அந்த டாபிக்லாம் உங்களுக்கு வந்துடும். ஆனா இப்போ தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம், எல்லாருமே IUI பண்ணுங்க. குழந்தை இல்லைன்னு நினைக்கிறவங்க இயற்கையா ஒரு சில மாதங்கள் முயற்சி பண்ணுங்க, IUIல ஒரு சில மாதம் முயற்சி பண்ணுங்க. இதுல கிடைக்கலனாலும் கவலைப்படாதீங்க. இதன் மூலம் உங்களுடைய IVF இக்ஸில வெற்றி சதவீதம் கணிச்சமாக கூடும், ஆரோக்கியமான குழந்தை கையில கிடைக்கும். அதுதான் நமக்கு வந்து இதோடைய ஒரு முக்கியத்துவம். உங்களை தயார்படுத்திக்கிட்டே வரும். இயற்கை, IUI, mild, moderate, severe, natural, assisted natural, artificial, step by step pattern. So இந்த மாதிரி நம்ம போகும்போது கண்டிப்பாக நமக்கு ஒரு பெரிய அளவில் ஒரு வரவேற்பும் கிடைக்கும், ஒரு கரெக்டான வழியில் உங்களுக்கு சக்ஸஸும் கிடைச்சிடும். ஸோ அதனால IUIக்கு எந்த ஒரு தனிப்பட்ட ஒரு மிகவும் குறைவான உயிரணு முட்டைகளோ, ஒரு கருப்பை உள்சவரோ, இல்லை நம்மளுடைய வயதோ எதுவாக இருந்தாலும் இதுதான் காரணத்துக்காக நான் பண்ண மாட்டேன்னு நினச்சிருந்தவங்க அத்தனை பேருமே திரும்பி உங்களுடைய எண்ணத்தை மாற்றிக்குங்க. நம்ம IUIக்கு உங்களை தயார்படுத்திக்கிட்டு அதன் மூலம் உங்களுடைய வெற்றி வாய்ப்பை அதிகரிக்கணும். குழந்தையின்மைக்கு நிறைவான தீர்வு IVF இக்ஸிக்கு முன் இதை தெரிந்து IUI வழியில் குழந்தை செல்வம் பெறுவதோட 6வது பகுதி உங்களை ரொம்பவுமே ஒரு ஊக்கப்படுத்தியிருக்கோன்னு நான் எதிர்பார்க்குறேன். 7வது பகுதியை உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.